அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அடியார்களே, உங்கள் முன் நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால் நன்மையை ஏவி தீமையை தடுப்போம். பொதுவாகவே தீமைகள் செய்வது மனிதனின் இயல்பாகும். இருந்தாலும் தீமைகளை கண்டிப்பதும் எச்சரிப்பதும் இல்லாவிட்டால் தவறுகள் பெருகிவிடும் என்பது மறக்க முடியாத உண்மை. நன்மையை மட்டும் ஏவி தீமையை கண்டு கொள்ளாமல் செல்பவரால் எக்காலத்திலும் மக்களை திருத்த முடியாது. இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் சொல்லி காட்டுகிறான். நன்மையை ஏவி தீமையை தடுத்து நல்வழியை நோக்கி அழைக்கும் சமுதாயம் உங்களிடம் இருக்க வேண்டும். அவர்களே வெற்றி பெற்றோர். தீமைகளை கண்டிப்பது அவசியம் என்பதால் தான் நன்மையை ஏவ வேண்டும் என்று அல்லாஹ் கூறும்போது தீமையை தடுக்க வேண்டும் என்று இணைத்தே கூறுகின்றான். நன்மை ஏவுவதுடன் தீமையை தடுப்பவர்கள் தான் வெற்றி பெறுவார்கள் என்று அல்லாஹ் கூறினான். இன்னைக்கு நம்ம இடத்தில் எத்தனையோ பேர் நன்மை ஏவி தீமையை தடுக்கிறோம். நன்மை ஏவுறோமோ இல்லையோ, தீமையை தடுப்பதே இல்லை. ஒருவர் ஒரு தவறு செய்தால் அவன் என்ன செய்தால் நமக்கென்ன, ஏன் இந்த வம்பு, யார் எக்கேடு கெட்டு போகட்டும் என்று நினைக்கக்கூடிய மக்களாக நாம் இருக்கக்கூடாது. தீமைகள் செய்வது தீயவர்களின் பண்பாகும். இது அல்லாஹுவின் அழிவை தேடி தரும் குற்றமாகும். எல்லா வல்ல அல்லாஹ் நமக்கு வெள்ளிக்கிழமை புனித நாளாக ஆக்கினான். அதே போன்று யூதர்களுக்கு சனிக்கிழமை புனித நாளாக ஆக்கினான். அந்த நாளில் அவர்கள் வணக்கத்தை பேணாமல் வரம்பு மீறி கடலுக்கு சென்றவர்களை தடுக்காமல் தான் அவர்கள் குரங்குகளாக மாற்றப்பட்டனர் என்று அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான். தடுக்காவிட்டால் என்னவாகும் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ்வின் சட்டங்களை விட்டு கொடுப்பவருக்கும் மீறுபவருக்கும் உதாரணம் ஒரு கூட்டத்தாரின் நிலையாகும். ஒரு நாள் அவர்கள் ஒரு கப்பலில் இடம் பிடித்தார்கள். சீட்டு குலுக்கி போட்டார்கள். சிலருக்கு மேல்தளமும் சிலருக்கு கீழ்த்தளமும் கிடைத்தது. கீழ்த்தளத்தில் உள்ளவர்கள் தண்ணீர் எடுத்துக்கொண்டு மேல்தளத்தில் உள்ளவர்களை கடந்து சென்றனர். அதனால் மேல்தளத்தில் உள்ளவர்கள் மிகவும் துன்பமடைந்தார்கள். கீழ்த்தளத்தில் உள்ள ஒருவன் கோடாரியை எடுத்து கப்பலின் கீழ்த்தளத்தை துளையிடத் தொடங்கினான். துளையிடுவதை தடுத்தால் கப்பல் நீரில் மூழ்காமல் காப்பாற்றலாம். ஆனால் அவன் என்ன செய்தால் நமக்கென்ன என்று இருந்தால் அதனால் ஏற்படும் அழிவு நம் அனைவருக்கும் தான் என்ற அழகான ஒரு உதாரணத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆகவே நம் அனைவரும் நன்மையை ஏவி தீமையை தடுப்பவர்களாக இருந்து மறுமையில் வெற்றி பெறக்கூடிய சமுதாய மக்களாக ஆகுவோம். அல்லாஹ் ஆக்குவான் என்று என் உரையை நிறைவு செய்கிறேன். ரப்பனா லலம்னா அன்ஃபுசனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லலகுர்னல் மினல் ஹாஷிரீன. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாத்தில் வட்டியை அல்லாஹுவும் ரசூலும் கடுமையாக எச்சரித்து தடை செய்துள்ளார்கள். அதை விளக்கும் வகையில் நம் மாணவர்களின் நாடகம் நடைபெற உள்ளது. அதில் பங்கேற்பவர்களாக எம் முகமது உனைஸ், ஹாஜா ஃபௌசான், முகமது சஃபியுதீன், ஹிக்மத்துல் யமீன், முகமது ஃபஹீம், முகமது சிஹான்.
அலைக்கும் பாய், உள்ள வரலாமா?
வாங்க அண்ணாச்சி வாங்க.
என்ன பாய், எப்படி இருக்கீங்க?
அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கேன் அண்ணாச்சி.
நானா இங்க நல்லாவே இல்லையே.
ஏன் அண்ணாச்சி, என்ன ஆச்சு?
என்ன ஆச்சா? நாலு மாசமா ஆயிடுச்சு, நாலு லட்சம் கொடுத்து இன்னும் வட்டியும் வரல அசலும் வரல. ஆனால் நான் இங்கே வந்து பார்த்தா நீ சொகுசா குரான் ஓதிட்டு இருக்க. உங்கள் ஆளுங்கெல்லாம் வட்டியே வாங்க மாட்டாங்க. ஆனால் நீ மட்டும்தான் அழுத. அதனால தான் நாலு லட்சம் அரை மணி நேரத்திலே புரட்டி வந்து கொடுத்தேன்.
அது இல்லை அண்ணாச்சி, இடையில கொஞ்சம் பிள்ளைக்கு உடம்பு முடியாமல் போயிடுச்சு. ஹாஸ்பிட்டலுக்கே செலவு பண்ணிட்டேன். வியாபாரத்துலேயும் ரொம்ப நஷ்டமாயிடுச்சு அண்ணாச்சி.
இந்த கதையெல்லாம் என்கிட்ட விடாத. நான் வட்டி வாங்கும் போது சாஃப்டாக இருப்பேன். இதே வட்டி ஒழுங்காக கொடுக்கலன்னு வச்சுக்க செம டென்ஷன் ஆயிடுவேன்.
அண்ணாச்சி இன்னும் ரெண்டே ரெண்டு மாதம் டைம் கொடுங்க அண்ணாச்சி, அதுக்குள்ளே வட்டியும் அசலும் ஃபுல்லாக கொடுத்துட்றேன்.
ரெண்டு மாசமா? ஒரு வாரம் தான் டைமு. அதுக்காட்டியும் வட்டியும் அசசும் அசலும் முழுசாக வந்திருக்கணும். இல்லைன்னா நீ வச்சிருக்கிறது ஒரே ஒரு வீடு தான். அந்த வீடு இல்லைன்னா எப்படி வாழுவ? பொம்பளை பிள்ளைய வேற பெற்று வச்சிருக்க, ஒழுங்காக வாழ வேணாமா? மானத்தோடு வாழ வேணாமா? சிந்தித்து பாரு. ஒரு வாரம் தான் டைமு, வட்டி வசலும் ஒழுங்காக வந்திருக்கணும்.
ஒரு வாரத்திற்கு பிறகு.
இப்போ என்ன பண்ணுறது? கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளேயே ஒரு வாரம் ஓடிடுச்சே. நாளைக்கு காலையில் அண்ணாச்சி வேற வந்து நிற்பார். எங்கேயும் பணமும் கிடைக்கலையே, என்ன பண்ணுறது?
விடிஞ்சிருச்சா? மணி என்ன ஆகுது? அஞ்சா? ஃபஜர் தொழுவ போவோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் பாய், என்ன வேணும்?
பூச்சி மருந்து கொண்டா தம்பி.
அஸ்ஸலாமு பாய், எப்படி இருக்கீங்க? எந்த பக்கம்?
வலைக்கும் ஸ்லாம் தம்பி. வீட்டிற்கு பின்னாடி ஒரு சின்ன தோட்டம் இருக்கு, அது நிறையா பூச்சா இருக்கு. பூச்சி மருந்து வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
அப்படியா, சரிங்க பாய், நான் கிளம்புறேன். அம்மா, பாய் வீட்டில் எங்கே தோட்டம் இருக்கு? அதுவே சின்ன வீடு தானே. இவர் எதுக்கு மருந்து வாங்கிட்டு போகிறாரு? அவர் முகமே சரியில்லை. என்னன்னு நேரில் போய் பார்த்துட்டு வருவோமா?
பாய் ஏன் ஒரு மாதிரி இருக்காரு?
அவருக்கு ஏதோ ப்ரெஷர்னு நினைக்கிறேன்.
சரிவா, நம்ம மூணு பேரும் போய் பார்த்துடுவோம் என்ன பிரச்சனைன்னு.
யாரே? இதோ வரேன்.
சலாம் அலைக்கும் பாய்.
வாங்க தம்பி. என்ன தம்பி திடீர்னு வந்திருக்கேன் வீட்டிற்கு, என்ன விஷயம் தம்பி?
பாய் வீட்டுக்கு வந்திருக்கோம், உள்ள அவங்கன்னு கூப்பிட மாட்டீங்களா?
அப்படிலாம் இல்லை தம்பி, நீங்கள் உள்ளே வாங்க உட்காருங்க.
ஏன் பாய் ஒரு மாதிரி இருக்கீங்க?
அப்படிலாம் இல்லை தம்பி, நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க?
எனக்கு ஒன்றும் வேணாம் பாய், இந்த இருக்கிற டீயே போதும்.
வேணா தம்பி, அந்த டீயை குடிக்காதீங்க. நான் உங்களுக்கு வேற டீ போட்டு வர சொல்கிறேன்.
ஏன் பாய், டீ தானே, பரவாயில்லை, நாங்கள் இதே குடிச்சுக்கிறோம்.
வேணா தம்பி, அந்த டீயை குடிக்காதீங்க, சொன்னா கேளுங்க.
ஏன் பாய் இந்த டீயை தட்டி விட்டீங்க? அது டீ தானே, அது குடிச்சா என்ன ஆக போகுது? சொல்லுங்கப்பா, இந்த டீல என்ன விஷமா கலந்துருக்கு?
ஆமாம் தம்பி, அந்த டீல நான் தான் விஷம் கலந்தேன். அந்த டீல நான் தான் பூச்சி மருந்து கலந்தேன்.
ஏன் பாய் இப்படி பண்ணீங்க?
செத்து போயிடலாமான்னு தான் இப்படி பண்ணேன். உயிரோட வாழ்றதை விட மானத்தோட வாழணும்ல.
நீங்கள் தற்கொலை பண்ணி சாவுற அளவுக்கு உங்களுக்கு என்ன பாய் கஷ்டம்?
நாலு லட்ச ரூபா அண்ணாச்சி கிட்ட வட்டி வாங்கினேன். இப்போ அதனால் கட்ட முடியலை. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அண்ணாச்சியே வந்து நிற்பார். இந்த வீட்டை விட்டா நாங்கள் எல்லாரும் எங்கப்பா போவோம்? பொம்பளை பிள்ளைய வர வச்சுக்கிட்டு நான் என்னப்பா பண்ணுவேன்?
என்ன பாய் நீங்கள் இதுக்கெல்லாமா தற்கொலை பண்ணிப்பீங்களா? நீங்கள் செத்துட்டா எல்லாம் சரியாயிடுமா? வட்டி பெரிய பாவம் தான் பாய், ஆனால் அதை கூட தௌபா செஞ்சா அல்லாஹ் மன்னிச்சிடுவான். ஆனால் நீங்கள் தற்கொலை பண்ணி செத்துட்டீங்கன்னா அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு கேட்க கூட வாய்ப்பு இருக்காது. தற்கொலை பண்ணுற யாருக்குமே மன்னிப்பே கிடையாது. ஸ்ட்ரைட்டாக நரகம் தான் போவாங்க.
பரவாயில்ல தம்பி, இந்த உலகத்தில் இவ்வளோ கஷ்டப்பட்டு வாழ்கிறத விட அதுவே தேவலை.
என்ன பாய் பரவாயில்ல, நரகத்திற்கு போகிறேன்னு அசால்ட்டாக சொல்கிறீங்க. கொஞ்சம் நெருப்பு நம்ம உடம்புல பட்டா எவ்வளோ எரியுது, தோலே பொசுங்கி போயிடுது. ந உலகத்துடைய நெருப்பு நம்ம உடம்பு தாங்க மாட்டேங்குது. நரகத்துடைய நெருப்பு இதை விட எழுபது மடங்கு பவர்ஃபுல்லானது. நரகத்தில் வாடை பட்டாலே பொசுக்கிடுவாங்க. நரகத்துடைய போட்ட உடனே நம்ம உயிர் போயிடாது பாய். அணு அணுவாக அந்த நெருப்பு மனிதரை சித்திரவதை பண்ணும். அவனுடைய சதை மூளை உருகி மூக்கு வழியாக ஓடும்.
அல்லாஹ் என்னை மன்னிச்சிடு. வாழவும் முடியல, சாகவும் முடியல.
கஷ்டம் வந்தால் ஏன் பாய் சாகணும்னு நினைக்கிறீங்க? நீங்கள் செத்ததற்கு அப்புறம் தானே பாய் பெரிய கஷ்டமே எனக்கு. நபிமார்களுக்கெல்லாம் வராத கஷ்டமா பாய் உங்களுக்கு வந்துருச்சு. உங்கள் கஷ்டத்தை மனிதர்கள்கிட்ட சொல்லி புலம்புவதை விட உங்களை படைச்ச அல்லாஹ் கிட்ட சொல்லி புலம்புங்க, அவன் உங்களை காப்பாற்றுவான்.
அல்லாஹ் என்னை மன்னிச்சிடு. இவ்வளோ பெரிய குற்றத்தை நான் பண்ண பார்த்துட்டேனே.
ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க பாய், எந்தோ வந்துடுறோம்.
இந்தாங்க இந்த பணத்தை புடிங்க.
தம்பி, இந்த பணம்
என்னோட பணம் தான் பாய், இது நாலு லட்சம் இருக்கு, இந்தாங்க உங்களுக்கு அன்பளிப்பா தரேன்.
வேண்டாம் தம்பி, எனக்கு இந்த பணம் வேண்டாம்.
ஏன் பாய் அன்பளிப்பாக வாங்க முடியலாட்டி கடனாக வாங்கிக்கோங்க.
எனக்கு எந்த சொந்தமும் இல்லை. ஏன் தம்பி எனக்கு இவ்வளோ உதவி, இவ்வளோ பெரிய உதவி செய்கிறீங்க?
அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கணும்னு செய்கிறேன் பாய். நபி சொன்ன வார்த்தைக்காக செய்கிறேன் பாய். பாய், நபி சொல்லியிருக்காங்க, ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீம் சகோதரர். நம்ம கூட பிறந்தவங்க கஷ்டத்துல இருந்தா வேடிக்கை பார்த்துட்டு இருப்போமா? அந்த மாதிரி தான் பாய் நானும் செய்கிறேன். இந்தாங்கன்னா இந்த பணத்தை பிடிங்க, உங்கள் தம்பியா நினச்சிக்கோதீங்க, யோசிக்காதீங்க. முதல்ல அண்ணாச்சி கிட்ட போய் இந்த பணத்தை கொடுத்து எல்லா கடனையும் அடைச்சிக்கிட்டு வாங்க. இதோட வட்டிக்கு ஒரு பெரிய தௌபா செய்திடுங்க.
ரொம்ப நன்றி தம்பி. அல்லாஹ் உனக்கு நிறைய பர்க்கத் செய்வானாக.
அருளை விட்டு என்னைக்கும் நிராசை அடைந்து விடாதீர்கள். இந்த சொந்த பந்தம் கைவிடலாம், இந்த உலகம் கைவிடலாம், ஆனா அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழரே என் காவியமே என் நித்திய காதலின் சுடரொளியே மாமருதாம் மதினத்திலே கமந்திடும் தீனின் பூமலரே என்றும் கமந்திடும் தீனின் பூமலரே அகிலமுமே மிளிர்ந்திட்டதே சுடரொளியாய் நீர் பிறந்ததுமே மதினத்திலே நீர் அடங்கியதும் மதினமே சுவனமாய் மாறியதே பிணிகளை தீர்க்கும் வளமானதே ரசூலல்லாஹ் ஸலாம் யா ஹபீபல்லாஹ் ஸலாம் யா ஷஃபீஅல்லாஹ் ஸலாம் யா ஹபீபல்லாஹ் ஸலாம். நான் செய்த நல்லமல்கள் என்னை சுவனத்தில் முயன்றிடுமோ? தடையாக என் பாவமெல்லாம் உருவெடுத்து என்னை சூழ்ந்திடுமோ? என் மகிழ் முகம் வாடி போகிடுமோ?
தடைகள் பல அதை தாண்டி வர நான் எளிதாய் சுவனத்தில் நுழைந்திடவே உன் கரம் வேண்டும், அதை பிடித்திடணும் உம்முடன் சுவனத்தில் இருந்திடணும், என் வாடிய முகமோ மகிழ்ந்திடணும்.
காமிலரே என் காவியமே, என் நித்திய காதலின் சுடரொளியே, மாமருதாம் மதினத்திலே கமந்திடும் தீனின் பூமலரே, என்றும் கமந்திடும் தீனின் பூமலரே. யா ரசூலல்லாஹ் ஸலாம், யா ஹபீபல்லாஹ் ஸலாம், யா ஷஃபீஅல்லாஹ் ஸலாம், யா ஹபீபல்லாஹ் ஸலாம்.
நன்மைகள் என்னவென்று கொஞ்சம் கூட அறிந்ததில்லை, நன்மையே எந்தன் வாழ்வில் ஒன்று கூட செய்ததில்லை. நான் செய்த நன்மை எல்லாம் ஒன்றே ஒன்று ஒன்று தான், நபியே உங்கள் மீதில் செய்த உன்னதமான பாடல் தான்.
உண்மைக்கு ஓர் அபுபக்கரே, நீதிக்கு ஓர் உமரலியே, வெக்கத்திற்கு உஸ்மானே, அறிவுக்கு ஓர் அருளலியே, வலுவாதீரே காத்தீரே யா நபியே, வலுவாதீரே காத்தீரே யா நபியே. வண்ணமில்லா ஓவியம் போல் நீரில்லா என் வாழ்வினிலே, ரசனை இல்லை யாருயிரே, வாரீரோ என் கண்மணியே, என் வாழ்வின் அழகே நீர் நபியே.
மரம் கூத உன் நினைவாய் அழுதே அழுதே புலம்பிதுதே, உண்மை மரம் என் மனமே காதலன் என்று சொல்கிறதே, வேதங்கள் எதிர்த்து நடிக்கிறதே.
காமிலரே என் காவியமே, என் நித்திய காதலின் சுடரொளியே,
மாமருதாம்
மதீனத்திலே
கமந்திடும் தீனின் பூமலரே, என்றும் கமந்திடும் தீனின் பூமலரே. ரசூலல்லாஹ் ஸலாம், யா ஹபீபல்லாஹ் ஸலாம், யா ஷஃபீஅல்லாஹ் ஸலாம், யா ஹபீபல்லாஹ் ஸலாம்.
காசிம் குல கண்மணியே, தீன் குணம் நிறைந்த திருத்தூதே, ஏழைகளின் ஏந்தலரே, என் மனதின் காதலரே, பத்ரு போரின் படையரசே.
அகிலத்திற்கே ஓர் அற்கொடையாய் அருளாளன் உம்மை அனுப்பி வைத்தான். பாருலகே உம்மை புகழ்வது போல் ஏகன் உமக்கொரு பெயர் வைத்தான். கயவர்களால் உம்மை புகழ் வைத்தான்.
காமிலரே, என் காவியமே, என் நித்திய காதலின் சுடரொளியே,
மாமருதா
மதீனத்திலே கமந்திடும் தீனின் பூமலரே, என்றும் கமந்திடும் தீனின் பூமலரே. யா ரசூலல்லாஹ் ஸலாம்,
யா ஹபீபல்லாஹ் ஸலாம், யா ஷஃபீஅல்லாஹ் ஸலாம், யா ஹபீபல்லாஹ் ஸலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.